கோபிச்செட்டிப்பாளையத்தில் புகழ்பெற்ற பாரியூர் கொண்டத்து காளியம்மன் கோயில் குண்டம் மற்றும் தேர் திருவிழாவிற்கு அதிகமான பக்தர்கள் குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள் என்பதால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து அதிகாரிகளுடன் கோட்டாட்சியர் திவ்ய பிரியதர்ஷினி ஆலோசனை செய்தார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் புகழ்பெற்ற பாரியூர் கொண்டத்து காளியம்மன் கோயிலானது பல நூறு ஆண்டுகள் பழமையான கோயிலாகும். இந்த கோயிலில் ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் குண்டம் மற்றும் தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு குண்டம் மற்றும் தேர் திருவிழாவிற்கு கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பூச்சாட்டுதலுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக எட்டாம் தேதி சந்தனக்காப்பு அலங்காரமும், பத்தாம் தேதி இரவு குண்டம் திறப்பு நிகழ்ச்சியும், பதினோராம் தேதி அதிகாலை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்துதல் நடைபெறவுள்ளது. திருவிழாவின் போது அதிகளவு பக்தர்கள் வருவார்கள் என்பதால் கூடுதல் பாதுகாப்பு, பக்தர்கள் அதிகமாக கூடும் இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள், தீயணைப்பு வாகனங்கள், ஆம்புலன்ஸ் வாகனங்கள், இருபத்தி நான்கு மணி நேர மருத்துவ குழுவினர், திருவிழா நடைபெறும் ஒரு வார காலத்திற்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் அரசு பேருந்து போக்குவரத்து வசதி, அடிப்படை வசதிகளான குடிநீர், தற்காலிக கழிப்பறை உள்ளிட்டவை குறித்த ஆலோசனைக் கூட்டம் கோபி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் திவ்ய பிரியதர்ஷினி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இந்து சமய அறநிலையத்துறை, பொது சுகாதாரத்துறை, தீயணைப்புத் துறையினர், நகராட்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகளும் கோயில் விழா குழுவினர், பரம்பரை அறங்காவலர்கள் கலந்து கொண்டனர்.